சில சமயங்கள்ல வந்து கடுமையான வார்த்தைகளை அந்த வீட்டில் உள்ளவங்க என்ன செய்யறாங்க, உபயோகிக்கிறாங்க. அந்த யாசகர்களை விரட்டுறது. அம்ம சாயில ஃபலா தன்ஹர், யாசிப்பவர்களை நீங்க விரட்ட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்றான். சில சமயங்களில், பல சமயங்கள்ல அந்த யாசகர்கள் சங்கடத்தை தருவது மாதிரி நடந்து கொள்கிறார்கள் என்ன நடக்கிறாங்க. அது உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லல. நம்மளே பல சமயங்களை பார்த்துருக்கிறோம். சில சூழல் வீடுகள்ல விதமா இருக்கும், ஒரு சங்கடமான சூழல் வீட்டில் உருவாகி இருக்கும். அது அவங்களுக்கு தெரியாது. ஆனா வந்து திரும்ப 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 நொய் நொய் நொயின்னு இருப்பாங்க. இதை குறித்தும் சிலதான் சொல்றாங்க, இந்த யாசகர்கள் எப்படி இருக்குன்னா பொறுமையானவர்களாக இருக்கணும், கொடுப்பவர்கள் தாராளமானவர்களாக இருக்கணும். ரெண்டையும் சொல்லிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா இன்னைக்கு யாசகர்கள்ட்டையும் அந்த பொறுமை இல்லை. கொடுத்தது அல்ஹம்துலில்லாஹ்னு வாங்கிட்டு போகக்கூடிய பண்பாடும் குறைஞ்சு போயிடுச்சு. அவங்கள்ட்டையும் அந்த பண்பாடு இல்லாம போயிடுச்சு. சரி, அவங்க எப்படியும் போகட்டும், கொடுக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை வைத்திருக்கிறானே, அதற்கு சுக்குர் செய்யும் வண்ணம் நம்ம ஏதாவது கொடுத்துடணும். கொடுத்ததுக்கு பிறகு அவங்க நொய் நொயின்னு சொல்லிட்டு இருந்தா திருப்பி கொடுக்க முடிஞ்சா கொடுங்க, இல்லைன்னா கடுமையான வார்த்தைகளை நீங்க பேசிட வேணாம், அமைதியா இருந்துருங்க. கொடுத்தது வீணா போயிடும்.